அப்படி உங்களால் போக முடியல, எங்களுக்கு வந்து அந்த வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்லேயே நீங்கள் வந்து குளிக்கும்போது காலையில் எழுந்து தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. அந்த தண்ணி எடுத்து நல்லா குளிச்சிடுங்க, அதுவே போதுங்க, ரொம்ப நல்லது. அது வந்து கடலில் நீராடினதுக்கான ஒரு நிகரான பலனை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசி மகம் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு அதாவது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி இன்று மாலையே பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமி வந்து இன்னைக்கு மாலை நாலு ஐம்பத்தைந்து மணி முதல் நாளை இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று மணி வரை பௌர்ணமி திதி இருக்குது. இந்த பௌர்ணமி திதியில தான் இந்த மக நட்சத்திரமும் வரும். இந்த மக நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னாக்கா இன்று இரவு இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு இரவு எட்டு.